அன்பார்ந்த பெரியவர்களே, அனைவருக்கும் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நான் நிற்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா thiruparankundram. இந்த thiruparankundram பகுதி என்பது ஏற்கனவே ஒரு தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குள்ளே ஆகக்கூடிய பகுதியாக இருக்குது. வெளியில இருக்கவங்களுக்குலாம் வந்து என்ன தெரியும்னா, thiruparankundramத்துல ஏதோ பதட்டமோ மக்கள் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டதா இருக்கும். ஆனால் அப்படிலாம் இல்லை, யதார்த்தமாக மக்கள்லாம் வந்து பழகுறாங்க, பேசுகிறாங்க. இன்றைக்கி அந்த மக்களோட நம்ம வந்து பயணிக்க போகிறோம். அந்த பயணிக்கக்கூடிய மக்கள்கிட்ட பல்வேறு கருத்துக்களை கேட்கும்போது அவங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து நேரடியாக பார்ப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த மக்கள் இயல்பாக இருக்காங்க. இங்கே அப்படின்னா இல்லைப்பா, அது என்ன இன்னைக்கு அந்த கட்சி என்ன கட்சின்னு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பிஜேபிங்கிறாங்க, ஏதோ இந்து முன்னணிங்கிறாங்கப்பா, என்ன கட்சின்னே தெரியல, ஏன்னா இங்கே இருக்காங்கன்னே தெரியல. இப்படிங்கிற நிலைமையில தான் மக்களுடைய நிலைமை இருக்குது.
இப்ப எங்க வீட்டுகளில் விசேஷம்னு சொன்னா நாங்க முஸ்லீம்களை தான் கூப்பிடுவோம். இப்ப எங்களுக்கு பிள்ளைகளுக்கு முடியலன்னு சொன்னா நாங்க பள்ளிவாசலுக்கு தான் தூக்கிட்டு போவோம். நாங்க துண்ணூறு எடுத்து பூசுறதுக்கு முன்னாடி நாங்க அவங்ககிட்ட தான் போய் மந்திரிச்சு கூப்பிட்டுட்டு வருவோமே தவிர, எங்களுக்கு அங்க மந்திரிச்சுட்டு வந்தா தான் பிள்ளைகளும் நைட்டுக்கு தூங்கி எந்திரிக்குதுங்க.
thiruparankundram Murugan கோயில் வந்து குகை கோயில். thiruparankundram Murugan கோயிலுக்கு என்பது காட்டிலையும் இந்த ஊருடைய முதல் சன்னிதானமே துர்க்கை அம்மன் சன்னிதானம். அடுத்துதான் முருகன், அதுக்கடுத்து விநாயகர், அதுக்கடுத்து சிவபெருமானு, அதுக்கடுத்து பவளக்கனிவாய் பெருமாள். இந்த அஞ்சு தெய்வங்களை கொண்டதுதான் இந்த சன்னதி. இந்த அஞ்சு தெய்வங்களை வச்சு தான் நாங்கள் வழிபடுறோம். தேரோட்டமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வைகாசி விசாக திருவிழாவாக இருந்தாலும் சரி, தைப்பூச திருவிழாவாக இருந்தாலும் சரி, சர்வ கட்சியினரும் சர்வ மதத்தினரும் ஒன்னா இருந்து வழிபடுற ஒரு இடம்.
ஒரு இலையில போட்டு சாப்பிடாத, ஒரு தட்டுல சாப்பிடாததுதான் ஒண்ணுமே தவிர மத்தது ஒண்ணும் இல்லை. அவங்களும் நாங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம் அந்த இடத்துல.
இங்கே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. வெளியில இருந்து அதை வந்து கிளப்பி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சு, தீபம் போடக்கூடாது அப்படின்ற ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு. இந்த எக்ஸ் ராஜா ஒன்று சொல்கிறாரு, இன்னொருத்தர் வந்து உன்னை சொல்லிட்டு போவார். இப்படி பிரச்சனையை கிளப்புறத.
இன்னைக்கு நீதிமன்றத்துல Tamilnadu அரசு என்ன சொல்லி இருக்கு? அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ, அதான்டா ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது.
இந்த முருகன் கோயில் வந்து பொதுவாக தானே இருக்கு, இது என்னத்தை மீட்க போகிறாங்க?
thiruparankundramத்தை காப்போம், Thiruparankundram மலையை காப்போம் சொல்றாங்க. thiruparankundramத்துக்கும் Thiruparankundram மலைக்கும் என்ன இப்ப கேடு வந்துச்சுன்னு நீங்க காப்பாற்ற போறாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் நாங்க அனைவருமே எல்லாருமே மிகப்பெரிய அளவுல வந்து சமூக சகோதரத்துவமா இருக்கோம். நாங்க காத்துக்கிற மாட்டோமா எங்க ஊரை? எங்க ஊரை காத்துக்கிறதுக்கு இவங்க யாரு?
தைப்பூசம் எங்கே இருந்து நின்று சாமி கும்பிட்டு போனாங்க? இங்கே இருந்து நின்றுச்சுங்க. இங்கே ரேஷன் கடை இங்கே இருக்குது, ஒரு கிலோமீட்ரு கோவிலுக்கு அதுக்கு. அங்கேருந்து வரிசையில் நின்றுட்டே போய் சாமி கும்பிட்டாங்க. யார் மறிச்சா?
நான் புஸ்தகத்துல படிச்சதுல இருந்து வரலாறை தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, இது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துக்கு முன்னாடியே இந்த தர்கா இருக்குது. இப்ப நேத்து வைக்கல, மன்னர்கள் ஆண்ட காலத்திலே இந்த தர்கா அங்க போயிருச்சு. அப்பவே முஸ்லிம்களும் இந்துக்களும் இணைஞ்சு வாழ்ந்ததுனால அந்த மேல அந்த தர்காவை கொண்டு போய் வச்சிருக்காங்க. இதுல வந்து காலங்காலமா வந்து ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்கறதெல்லாம் இருக்கு. சுருக்கமா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, எனக்கு இப்ப எழுபத்தி நாலு வயசு ஆகுது. எனக்கு பதினஞ்சாயிரம் வயசு பதினஞ்சு வயசு நடக்கும்போது எங்க அம்மா வந்து சேவல் வெட்டணும்டா மேல அப்படின்னு கூட்டிட்டு போச்சு. அவ கூட்டிட்டு போய் சேவல் வெட்டுச்சு.
எச் ராஜா அவனுடைய பேச்சு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆளு கோழி வந்து மலை மேலே வெட்டுறாங்கன்னு சொல்லி புனிதம் கெடுதுன்னு சொல்லி தான் பேசிக்கிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதை விட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய தர்காவை நாங்கள் தகர்ப்போம், தர்காவை காலி பண்ணா விட மாட்டோம்னு சொல்லி இன்னைக்கு வெளிப்படையாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசிட்டு போறாரு. அப்போ இதை வந்து எப்படி பார்க்கறது? இது பக்தர்கள் கூட்டம் சொல்றதா? அன்னைக்கு நாலாம் தேதி கூட்டு திருப்பரங்குன்றத்துல கூட கொடியை பிடிச்சிட்டு உள்ள போனது யாரு? இல்லை, எல்லாம் எந்த ஊருக்காரங்க கிடையாது, பூரா வெளியூர்காரங்க அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க.
அந்த கிரௌடு வந்து சேர்ந்தது யாரும் மதுரைக்காரங்களே கிடையாது, வெளியூர்கள்ல இருந்து ஆட்களை திரட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
இந்த அஜிடேஷனே Tamilnadu முழுக்க இருந்தானே வர்றாங்க. அதை குறிப்பாக மதுரையை சுற்றி உள்ள ஒரு ஏழு எட்டு மாவட்டங்கள் அதிகமாக வர்றாங்க. மற்றவங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வருவாங்க. கோயம்புத்தூர்லேருந்து கூட ஒரு ஐம்பது நூறு பேர் வந்திருக்கலாம், திருச்சி தாண்டி வந்திருக்கலாம்.
ம்.
இல்லை வந்து பக்தர்கள் என்ற பேர்ல மக்கள் மத்தியில ஒரு ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்கி கலவரத்தை நடத்துவது. யாருக்கு இந்த கலவரம்? யாரை காப்பாத்துறதுக்காக இவங்க வந்து இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க?
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல் கட்சியில இருக்கிறாங்க திருப்பரங்குன்றத்துல. ஏன்னா ஆனா இப்பதான் வந்தது இந்த இந்து மத கட்சிகள். இதுக்கு முன்னாடி Congress, communist, DMK, Anna DMK, forward block எல்லா கட்சிகளும் இருந்துச்சு. இவங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கே வந்ததில்லை. அதுலயும் இந்த மத மோதல் போக்கு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இப்போ இவங்க புதுசா கொண்டாந்து இதை திணிக்கிறாங்க. இது திணிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, Thiruparankundram மலைய ஒரு அயோத்தியா ஆக்கணும்.
திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களும் மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்துக்களும் தான் நேர்த்திக்கடன் செலுத்தணும்னு சொல்லி ஆடு கோழி பலியிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு சமைச்சு போட்டு வருவாங்க. இதுதான் வழக்கமான செயல். ஆனா இதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ நடக்கும். அந்த சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கு கொடுக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, தலையும் காலும் அவங்களுக்கு நேர்த்திக்கடனுக்கு கொடுத்துடணும். இது பாண்டி கோயிலில் கொடுக்கறது மாதிரியும் ஐயனார் கோயிலில் கொடுக்குற மாதிரியும் முனியாண்டி கோயிலில் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செயல்.
ஆனா இன்னைக்கு ராம சீனிவாசன் வந்து ஒரு செய்தியாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க தர்காவில் போய் எல்லா இந்துக்களும் உட்காந்து சாப்பிட்றதா சொல்றாங்களே, நீங்க என்ன இந்துக்கள்னு சாப்பிட்றாங்க, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னா அவங்களாம் முட்டாப்புலங்கிறாரு.
அப்போ மக்கள்கிட்ட கேட்குறான், என்னங்க நீங்களும் முஸ்லீமு எல்லாம் போயிட்டு அங்கே போய் சாப்பிட்டது முட்டா பையன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டால் அவங்களே வைக்கிறாங்க. அப்போ முட்டாள் இவங்களை உளர ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறதுன்னு அவங்களுக்கே தெரியல. ஏன்னா நாங்கள் எங் எங்களுடைய பிரச்சனை அவனுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் எப்படி இருக்கோம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும், அவனுக்கு என்ன தெரியும்? அவங்க எங்கேயோ உட்காந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேசி இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒன்று கலவரத்தை விட்டு உருவாக்குறாங்க.
சார், பண்றது முஸ்லீம்கள் மட்டும் இல்ல, மேல போய் நேர்த்திக்கடன் செலுத்துறது, ஆடுகோழி வெட்டினது, சாப்பிட்டது, பரிமாறினது எல்லாம் இந்துக்களும் பண்ணிருக்காங்க.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன், அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன். நான் ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. நான் ஆர் எஸ் எஸ்
சார், என்னுடைய நம்பிக்கை, நான் அதை பண்றேன்னு ஒரு இந்து சொன்னாலும் அவனை முட்டாள்னு நீங்க சொல்றீங்கன்னா அது என்ன வாதம்?
முட்டாள் தான் அது. அவன் ஏன் போறாங்க
அப்படின்னா? பாண்டி கோயில்ல ஒரு நாளைக்கு பத்து கடா வெட்டுறான், அது முட்டாளா? அழகர் கோயில் பெருமாள் கோயில் தானே, அங்க ஐயர் ஐயங்காரெல்லாம் போய் கும்பிடுறாங்களே, அந்த அழகர் கோயில்ல வெட்டுறானே சேவலு ஆடு, அவங்க முட்டாளா?
எல்லா பேருமே நான் சொல்லல, யாருமே கோவிலுக்கு முருகனுக்கு நேர்த்தி கடனுக்கு காணிக்கைன்னு சொல்லி கொண்டு போய் முருகனுக்கு கோயிலுக்குள்ள கொண்டு விட்டுட்டு வர்றாங்க சேவலை.
காணிக்க
அந்த சேவலை என்ன பண்றாங்க? அடிச்சு சாப்பிடுறாங்களா இல்ல அப்படியே விட்டுறாங்களா?
அதை பூரா விற்கிறாங்க.
விக்கிறாங்க. வித்த பின்னாடி அவங்க சாப்பிடுறாங்க.
தேவஸ்தானம் வந்து விற்கிது.
எப்படினாலும் சாப்பிட தானே செய்யறாங்க. அப்புறம் எப்படி அவங்க முட்டாள் ஆக முடியும்?
ஏங்க நாங்கள் சாப்பிட்றவே முட்டாள்னா அவர் என்ன, அவர் சாப்பிட மாட்டாரா?
ராம சீனிவாசனும் எச் ராஜாவும் இந்துக்களை பூரா கறி கறி சாப்பிட்றவனை பூரா முட்டாள்னு சொன்னா அப்ப அவங்க இந்துவே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் இந்து இல்லாதனாலதான் இந்துக்கள் யாரும் கறி சாப்பிடக்கூடாதுன்றான். ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து பார்த்தாலும் சரி, மனித பிறப்புல இருந்து பார்த்தாலும் சரி, மனிதன் முதலில் உணவு உண்டதே வந்து மாமிசம் தான்.
பிராமணர் கூட சாப்பிடாத ஆளை சொல்லுங்க. இந்த அங்கே மேலே இருக்கிறது பிள்ளைமார் வீடு, சைவ பிள்ளைமாருங்க. அவன் கருமீன் சாப்பிடுவேன், ஐயர் சாப்பிடுறான், யார் சாப்பிடாம இருக்கா?
நேற்று பேஞ்ச மழையில முளைச்ச காளான்கள் இவங்க அரசியல்வாதிங்க, இந்த பிஜேபிக்காரங்க. இவங்க வந்து இதை வந்து குற்றம்னு சொல்றது வந்து எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. இவங்களுக்கு இந்த ஊருக்கு சம்பந்தமும் இல்லை. வரலாறு அறியாத ஈனப்பிறவிகள் தான் இவங்க. மறுபடியும் எச் ராஜா பேசும்போதெல்லாம் மீண்டும் ஒரு அயோத்தியை உருவாக்கும் சொல்றா திருப்பரங்குன்றத்துல. அப்ப திருப்பரங்குன்றத்தை அழிச்சே ஆகணும்னு ஒரே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த நாட்டில் வந்து இந்து மக்களுடைய பிரச்சனை எவ்வளோ இருக்கு? நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சிருக்கு, விலைவாசி உயர்வு கூடிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கு, சுகாதார நிலையங்கள் இன்னைக்கு தேவை இருக்கு. இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது அப்போனா பேசாத, அப்போனா கோவம் வராத இந்த எச் ராஜாவா இருக்கட்டும், இன்னைக்கு பிஜேபி கும்பலா இருக்கட்டும், இந்து முன்னணியா இருக்கட்டும், அப்போனா இந்துக்களுடைய பிரச்சனைக்காக நீ குரல் கொடுத்தியா? போராடினியா ரோட்ல இறங்கி?
மக்கள் பிரச்சனைய இங்கே வருங்க. நான் விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து இங்கே வந்து இருபத்தஞ்சி வருஷமா நல்ல தண்ணி பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறோம். ஒரு குடம் பதினஞ்சு ரூபாங்க. இது இருக்க தண்ணி இல்லையே இந்த மக்களுக்கு அப்படின்ட்டு யாருமே கேட்டது கிடையாதுங்க.
பகுதியில் இருக்க பிரச்சனைக்கு பிஜேபி என்னைக்காவது வந்து தண்ணி பிரச்சனை இருக்கு
அதெல்லாம் வந்ததே கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன குறை அப்படின்ட்டு கேட்டதே கிடையாது. ஒரு உண்மையத்தான் சொல்றேன். எங்க தெருவுல இன்னமும் பதினாலு மண்டலத்துல இருந்து அங்க இருந்து இங்க வர்ற வரைக்கும் எங்களுக்கு லைட்டே கிடையாது. நான்லாம் ஒரு பட்டன் செல்லு தான் வச்சிருக்கேன். அந்த பட்டன் செல்லை வச்சுக்கிட்டு இப்படி அடிச்சுக்கிட்டே தான் போகணும்.
அப்ப இன்னைக்கு வந்து நீ கோயிலுங்கிற பேர்ல வந்து வட மாநிலங்களை கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி இன்னைக்கு Tamilnadu க்குள்ள குறிப்பா மதுரை Thiruparankundram த்துல நீ கலவரம் பண்றதுக்கான தொடர்ச்சியை வேலை செய்யற, அது நடக்காது அப்படிங்கிறதான் இன்றைக்கு அந்த மக்களுடைய தொடர் நடவடிக்கை. ஏன்னா இங்க வந்து thiruparankundram முருகன் கோவில் மட்டும் இல்லை, பல்வேறு தெய்வங்கள் கொண்டதுதான் thiruparankundram. அப்ப அந்த தெய்வ வழிபாட்டு முறைகள் கொண்டவங்க தான் அவங்க. உன்னை விட பக்தியில அதிகமான பக்தி ஈடுபாடு கொண்டவங்க தான். ஆனா உன்னை மாதிரி மத மத வெறியர் கிடையாது. இங்க எல்லாருமே சாதி மதம் கடந்து மத மதம் கடந்து ஒற்றுமையா தாயா பிள்ளையா இருக்காங்கன்றதான் யதார்த்தம்.
உள்நாட்டு யுத்தத்திற்கு இந்துக்களை வம்பிழுப்பதற்காக நாவாஸ்கனி அங்க மேல போறாப்புல ஆடு கோழியோடு. ஆகவே நாம இன்னைக்கே இது முளையிலேயே கிள்ளி எறியாவிட்டால் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வந்துவிடும்.
சொல்றாங்கல்ல, இந்த Thiruparankundram மலை, எங்க எங்க கந்தர் மலை, சிக்கந்தர் மலை அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஏன்னா முந்தா நாள யோகி ஆதித்யநாத் நடத்தின கும்பமேளால நூறு பேர் செத்து போயிருக்காங்க. அவனை பத்தி எவன்டா குரல் கொடுத்தவன், எவன்டா நியாயம் கேட்டவன், எந்த இந்து முன்னணிக்கான நியாயம் கேட்டான்? நூறு பேர் செத்துருக்காங்கல்ல, அதுக்கு ஏதாச்சும் பதில் சொன்னாங்களா எவனாச்சும்? யாருமே சொல்லல. அதிகாரப்பூர்வமான தகவல் நூறு பேர், எத்தனை பேர் செத்தான்னு யாருக்கு தெரியும்? இதை பத்தி ஒரு இந்து முன்னணி, ஒரு இந்து அமைப்பு ஒண்ணு வருத்தம் தெரிவிக்கல. அதை ஒழுங்குபடுத்தி வரிசையா ஒண்ணும்ல. இத்தனை இத்தனை கோடி பணம், இத்தனை லட்சம் ஜனங்கள் வரும்னு உனக்கு தெரியும்ல, ஏன் அதை செய்யல? இல்ல, அவங்க பணத்தை வச்சு அரசியல் செய்யற மாதிரி பிணத்தை வச்சு அரசியல் செய்யறாங்க அவங்க. அதனுடைய மறு வெளிப்பாடு தான் இந்த Thiruparankundram மலை பிரச்சனை. இது பாலிமார் டிவி பார்த்தேன், அதுல Tamilnadu பிஜேபி தலைவர் தம்பி அண்ணாமலை சொல்றார், அறிவாலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலா புடுங்கி எரியிற வரைக்கும் நான் இங்க இருப்பேங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க பாப்போம். அறிவாலயத்துல இருக்கிற ஒவ்வொரு செங்கலா புடுங்கி எரியிற வரைக்கும் நானும் அக்கா தமிழ் தமிழிசை சவுந்தரராஜன் இங்க இருப்போம் அப்படிங்கிறாங்க. என்ன இது? இது வன்முறையை தூண்டுறது தானே? அப்புறம் திமுக காரன் அப்புறம் உனக்கு எதிராக கோஷம் போடுவான்ல, நான் கமலா கமலாலயத்தை இடிச்சு தள்ளுவோம் அப்படின்னு சொல்லுவான்ல திமுக காரன். ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இதெல்லாம் வன்முறையை தூண்டுற மாதிரி பேச்சு.
இந்த பேப்பர்ல வந்து சென்னையில திருப்பரங்குன்றத்தை பத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்கிறேன். Thiruparankundram மலையும் சம்பந்தமா, திருப்பரங்குன்றத்தினுடைய கோயில் சம்பந்தமா, திருப்பரங்குன்றத்தினுடைய இஸ்லாமியர்கள் இந்துக்கள் ஒற்றுமையை சீர்குலைக்கணும்னு சொல்லி சென்னையில ஆர்ப்பாட்டம் நடத்தி அங்கே தலைமைச் செயலகத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அதை ஆர்டர் கேட்கிறான். அதுக்கு நீதிபதி என்ன சொல்றா? நீதிபதி வந்து நீங்க வேற இடத்த தேர்ந்தெடுங்க, அது சென்னைக்குள்ளேயே நாங்க நாளைக்கு உங்களுக்கு இது ஆர்டர் தர்றோம்ன்றாரு. இவங்க எதுக்கு எடுத்தாலும் நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தின் உத்தரவை வாங்கிக்கிட்டு இந்த ஊருக்குள்ள ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் போது ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீதிமன்ற நீதிபதிகளும் எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் சொல்லாம அவங்களுக்கு ஆதரவா வந்து தீர்ப்பு வழங்குது.
இப்ப என் வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை, என் குடும்பத்துக்குள்ள சொந்தக்காரருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது எங்க குடும்பத்துல உள்ள அண்ணன் தம்பி மாமன் மச்சினி சித்தப்பன் பெரியப்பன் பேசி தீர்த்துக்குருவோம். அதை விட்டு அடுத்த வீட்டுக்காரன் வந்து என் வீட்டுக்குள்ள நுழைய முடியுமா? அனுமதிப்பனா? அனுமதிக்க மாட்டேன். அதே மாதிரிதான் ஊர் பிரச்சனையும். இந்த திருப்போண்டத்தில் இருக்க முஸ்லீம் ஜமாத்தும் இந்துக்கள் பெரியவர்களும் கிராம பெரியவர்களும் ஊர் பெரியவர்களும் ஒண்ணு சேர்ந்து இது ஒரு கிராம சபை கூட்டமா நடத்தி இதுக்கு ஒரு முடிவு பார்க்க முடியும். கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். வேற கோர்ட்டுக்கோ அரசாங்கத்துக்கு மூலியமா போனா இதுக்கு தீர்வு கிடைக்காது.
அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வன்முறையை தூண்டுற மாதிரியான பாடல் வரிகள்னு ஒன்று வருது. குறிப்பாக வந்து மானமுள்ள ரோஷமுள்ள வீரமுள்ள தமிழனேன்னு சொல்லி பேசுறது. இப்போ தமிழ் தமிழனே தமிழே வா அப்படின்னு சொல்லி பேசுறியே, நீங்கள் தமிழ் மொழியை இழிவுபடுத்தக்கூடியதான் உங்க கட்சி. இன்னைக்கு கீழடி இருக்கக்கூடிய நம்மளை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த கீழடியை ஆய்வு பண்ணுவதற்கு எந்த அளவுக்கு நீ முன்முயற்சி எடுத்த, இன்னைக்கு அதை வந்து முழுக்க முழுக்க மூடுவதற்கு அதை ஒழிச்சு கட்டுவதற்கான தயாரிப்பில் தான் நீங்கள் இருந்தீங்க. அதே போல் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் வழி கல்வியாக இருக்கட்டும், தமிழ் அர்ச்சகராக இருக்கட்டும், அனைத்து சாதின அர்ச்சகராக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதற்கு எதிரான நிலையை தான் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அப்புறம் எப்படி நீ தமிழன்னு சொல்ல முடியும்? அப்போ எல்லாம் இந்துக்கள்னு எப்படி பேச முடியும்? எப்படி நீ எல்லா சாதியையும் பேச முடியும்? இப்போ உனக்கு உன்னையுடைய அஜெண்டாவை பொறுத்தளவில் எங்களை கலவரம் பண்ணுவதற்கும் எங்களை வச்சு நீ அரசியல் பண்ணுவதற்கு தான் இருக்கக்கூடிய, நீ உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கா இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு நடவடிக்கையிலும் தொடர்ந்து வெளிப்படுது. அப்போ இதை நாம் வந்து அனைவரும் சேர்ந்து வன்மையாக கண்டிக்கணும். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்குன்றதை நம்ம வெளிப்படுத்தும் விதமாக நம்முடைய செயல்பாடுங்கிறது மாறணும்.
திருப்போன்ற மக்களையும் இந்த திருப்போன்ற முருகன் கோயிலையும் தர்காவையும் காப்பாத்துறதுக்கு எல்லா ஜாதியும் தூக்கி போட்டு எல்லா பேரும் ஒன்னா வந்து நிற்பாங்க. எல்லா கட்சியும் தூக்கி போட்டு எல்லாம் வந்து ஒன்னா நிற்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அப்போ இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய இந்த நடவடிக்கையை நாம் வந்து அனைவரும் கண்டிப்போம். அதை தடை செய்யும் வரை நம்முடைய போராட்டத்தை தொடர்வோம். அவர்களுடைய சூழ்ச்சிகளை முறியடிப்போம். நன்றி, வணக்கம்.